அஞ்சு வருஷமா காணும். ஆனால் மு க ஸ்டாலின் சொல்றார், நாற்பது நாடாளுமன்ற உறுப்பினர் திமுக ஜெயிக்கும்னு சொல்றார். முப்பத்தெட்டு ஜெயிச்சே தண்டமா இருக்காங்க, எந்த வேலையும் செய்யாம நாடாளுமன்ற சீட்டை தேய்ச்சிட்டு இருக்கிறாங்க. நாற்பது ஜெயிக்கும்னு சொல்றார். இன்னைக்கு நீட் நீட் என்று ஏமாத்திட்டு இருக்காங்க உதயநிதி ஸ்டாலினும் ஸ்டாலின். நீட்னால நிறைய குழந்தைகள், நம்முடைய குழந்தைகள் எல்லாம் இருபத்தஞ்சு மேல் திமுக ஆட்சி வந்ததால் மரணம் அடைந்து விட்டார். பத்திரிகை அதெல்லாம் பெருசா காமிக்க மாட்டாங்க. அனிதா என்ற ஒரு நம்முடைய குழந்தை மறைந்தது, நமக்கு கண்டிப்பா நடக்கூடாது எடப்பாடியார் சொன்னாரு. குடும்பத்துக்கு கூட வேலை வாங்கி கொடுத்தார். அதை live எடப்பாடி முதலமைச்சர் live போட்டு அடக்கமுடல் காமிச்சாங்க. இன்னைக்கு நீட்டை பத்தி யாரும் பேசுறதில்லை. பத்திரிகை தான் இந்த ஆட்சியை ஓடிட்டு இருக்கு, திமுக ஆட்சி பத்திரிகை துறையோட. எந்த திட்டம் தரல. ஆனால் நீட் எங்க பேசணும்? முப்பத்தெட்டு எம்பி வச்சிருக்கீங்க, அங்க நாடாளுமன்றத்தில் பேசணும், போராடணும், ராஜினாமா பண்ணணும். ஆனால் முப்பத்தி ஏழு எம்பி ரெண்டாயிரத்தி பதினாலு எங்களுடைய எம்பி ஜெயிச்சாங்க. காவிரி மேலாண்மை வாரியம் அமைப்பதற்காக எல்லாரும் சொன்னீங்க, பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி இருக்கும்போது அடிமை அதிமுக சொன்ன. யார் அடிமை? திமுக தான் கூட்டணி கட்சி பூரா அடிமை. நீங்க ஒரு சீட் ரெண்டு சீட் போய் தொங்கிட்டு இருக்கிறீங்க. நாடாளுமன்றத்தை எங்களது முப்பத்தி ஏழு எம்பிகள் இருபத்தி ரெண்டு நாள் முடக்கினாங்க. நான் கூட்டணியில் பாரதிய ஜனதா கட்சியில் இருந்தோம். கூட்டணி எல்லாம் கவலை இல்லை, தமிழ்நாட்டுடைய நலன் தான் எங்களது தலைவர் பொதுச்செயலாளர் எடப்பாடியாருக்கு முக்கியம். எடப்பாடியார் முதலமைச்சராக இருந்தார். இருபத்தி ரெண்டு நாள் முடக்கணும் நாடாளுமன்றத்தை. காவிரி மேலாண்மை வாரியம் அமைத்தோம். அது அண்ணா திமுக. அண்ணா திமுக கட்சி தான் தமிழ்நாட்டு மக்களுக்காக நலன் சார்ந்த கட்சி, திட்டங்கள் கொண்டு வரக்கூடிய கட்சி. ஆகவே இன்றைக்கு முப்பத்தி எட்டு எம்பிகள் இதை எதுவுமே செய்யாம இருக்கிறாங்க. ஆகவே நாடாளுமன்ற தேர்தல் வந்து டிசன் டிசைனா போய் சொல்லுவாங்க திமுக, டிசன் டிசைனா சொல்லுவாங்க. தேர்தல் முடிஞ்சு காணாம போயிருவாங்க. மூணு வருஷம் ஆச்சு திமுக ஆட்சி வந்து. திமுக ஆட்சி வந்து மூணு வருடங்கள் முடிஞ்சிருச்சு. ஏதாவது ஒரு திட்டம் கொண்டு தான் சொல்லுங்க பாப்போம். ஏதாவது ஒரு திட்டம் திமுக கொண்டு வந்ததா? மூணு வருஷம் முடிஞ்சிருச்சு. மூணு வருஷத்துல எவ்வளவு நாள்? இதுவரையிலும் எடப்பாடியார் நிதி ஒதுக்கி அம்மா அரசு கொண்டு வந்த திட்டங்களைத்தான் முதலமைச்சர் திறந்துட்டு இருக்கார். இன்னைக்கு நம்முடைய ராதாகிருஷ்ணன் பேசும்போது சொன்னாரு, இங்க இருக்கக்கூடிய பேருந்து நிலையத்துக்கு நம்முடைய தலைவர் பெயரை வைத்தது யார் கொண்டு திட்டம்? ஸ்மார்ட் சிட்டியில் நான் அமைச்சரா இருந்து எடப்பாடி உத்தரவு கொண்டு வந்து திட்டம். இருக்கிற ராதாகிருஷ்ணன் அவர்களும் ஆனந்தன் இவங்க எல்லாம் இருக்கும்போது எல்லாம் கேட்டு எடப்பாடி கேட்டு பெற்ற நாங்க ஒதுக்கினது. திருப்பூர் மாவட்டத்தில் ஐம்பது ஆண்டுகள் வளர்ச்சி நாங்கள் கொடுத்திருக்கிறோம். இந்த பல்லடம் தொகுதியில சாலைகள், பாலங்கள், கூட்டு கொண்டு எல்லாம் கொண்டு வந்திருக்கிறோம். திமுக ஆட்சி ஏதாவது ஒண்ணு சொல்லுங்க பார்ப்போம். எதுவுமே செய்யல. மிகப்பெரிய வளர்ச்சி கொடுத்திருக்கிறோம். நம்ம கல்யாண சுந்தரம் சொன்னது போல நெஞ்ச நிமித்திட்டு சட்டை தூக்கிட்டு ஓட்டு கேட்கிற உரிமை அதிமுக மட்டும்தான் இருக்கு.
திட்டங்களை கொண்டு வந்து ஓட்டு கேட்கிறோம். திமுக ஒரு திட்டத்தை கொண்டு வந்து ஓட்டு கேள்வி பார்ப்போம். மூணு வருஷம் முடிச்சிட்டேன். தேர்தல் நேரத்தில் எவ்வளவு வாக்குறுதி கொடுத்தீங்க? ஐநூத்தி இருந்து வாக்குறுதிகள். பரப்பரில் இருபது வாக்குறுதிகள், ஐநூத்தி நாற்பத்தஞ்சு வாக்குறுதி. எந்த வாக்குறுதி நிறைவேற்றி? தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் நிறைவேற்றி சொல்றேன். தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம். தாய்மார்களுக்கு, குடும்ப தலைவிகளுக்கு ஆயிரம் ரூபாய் தரேன்னு சொன்னீங்கல்ல, ரெண்டரை வாரத்துக்கு கொடுக்கல. எடப்பாடியார் பார்த்தார், ராதாகிருஷ்ணன் தெரியும், ஆனந்தன் ரெண்டு பேருக்கு தெரியும். நாங்கெல்லாம் சட்டமன்றம் இருக்கிறோம். கவன ஈர்ப்பு தீர்மானம் கொண்டு வந்து சட்டமன்ற ரகலை பண்ணி ஏன் சொன்னீங்க செயலில் சொல்லி எடப்பாடியார் குரல் எழுப்பி பிரச்சனை பண்ணி ஆர்ப்பாட்டம் அறிவிச்ச பின்னால் பாதி பேத்து கொடுக்கறேன்னு கொடுத்தாங்க. பாதி பேத்து யாருடைய வீட்டுல இருந்து கொடுக்குறீங்க அந்த பணத்தை? சொத்து வரி எவ்வளவு கட்டுறீங்க நீங்க? மின் கட்டண உயர்வு, கரண்ட் பில் எவ்வளவு கட்டுறீங்க? உங்க வரி பணம், நீங்க கட்டுற வரி பணத்தை உங்களுக்கு கொடுக்கறதுக்கு பாதி பேத்து கொடுக்குறீங்க. யாரு வீட்டுல இருந்து? திமுக வீட்டுல இருந்து கொடுக்குறானா? உங்க வரி பணம். எடப்பாடி முதலமைச்சர் கொடுத்தார். என்ன கொடுத்தார்? பொங்கல் பரிசு ரெண்டாயிரத்தி ரூபாய் கொடுத்தாரு இல்லையா? ஒவ்வொரு குடும்பத்துக்கு கொடுத்தாருல்ல, பாகுபாடு எல்லாம் கொடுத்தார். திமுக உங்க பணத்தை உங்களுக்கு கொடுக்க ஏமாத்துறாங்க. இன்னும் தேர்தல் நேரத்தில் வந்து டிசைன் டிசைன் போய் சொல்லுவாங்க, ஏமாந்துடாதீங்க. இன்னைக்கு யாருமே நல்லா இல்ல, ஏழைகள் சரி. இன்னைக்கு இந்த திருப்பூர் போட்டு பாத்தீங்கன்னா எவ்வளவு பெரிய பிரச்சனை இருக்காங்க திருப்பூர். இன்னைக்கு பின்னலாடை எல்லாம் இன்னைக்கு மிகப்பெரிய அந்த தொழில் எல்லாம் பாதிக்கப்பட்டிருக்கு. புரட்சி அம்மா இருக்கும்போது பாத்தீங்கன்னா இந்த தொழிலுக்காக இருநூறு கோடி கடன் உதவி கொடுத்தாங்க. கொடுத்தாங்களா இல்லையா? தொழிலை மேம்படுத்த ரெண்டாயிரத்தி பன்னெண்டு வந்ததும் இருநூறு கோடி கொடுத்தாங்க கடன் உதவி கொடுத்தாங்கல்ல டையிங் ஃபேக்டரிக்கெல்லாம். அப்ப நான் வந்து அமைச்சரா இருக்கிறோம், இவெல்லாம் எல்லாம் இருந்தாங்க. இன்னைக்கு இன்னைக்கு என்ன பண்ணாங்க திமுக? பீக் அவர் கட்டணம் போட்டிருக்காங்க. தொழிலை சுத்தமா முடிச்சிட்டாங்க. எந்த தொழில் நல்லா இல்ல, தொழிலாளர் நல்லா இல்ல, தொழில் முதலீட்டாளர் நல்லா இல்ல, ஏழைகள் நல்லா இல்ல, நடுத்தரவர்கள் நல்லா இல்ல. ஆனா எப்பவுமே திமுக ஓட்டு போட்டு அரசு ஊழியர் எல்லாம் இந்த ஆட்சி இருக்குவாங்கிறான். டீச்சர்ஸ் எல்லாமே எப்பவுமே திமுக ஓட்டு, எப்ப பார்த்தாலும் அரசு. இப்ப திமுக ஆட்சி இருக்கக்கூடாதுன்னு சொல்றது அவங்க தான் ஃபர்ஸ்ட். ஒட்டுமொத்தமாக தமிழ்நாடு முழுவதும் இந்த ஆட்சி இருக்கக்கூடாதுன்னு சொல்றாங்க. இன்னைக்கு நாங்க வந்து இத்தனை திட்டங்களை கொடுத்துருக்கோம். எங்க பார்த்தாலும் பாலங்கள், கூட்டு குடிநீர் திட்டம், அரசு மருத்துவமனை மேம்பாடு, இந்த கலெக்டர்ஸ் பில்டிங், இங்க தனியா அற்புதமான மருத்துவக் கல்லூரி திருப்பூர் மாவட்டத்துக்கு யாரு கொடுத்தா? எடப்பாடியார் கொடுத்தாரு. பதினோரு மருத்துவக் கல்லூரி கொடுத்தார். எடப்பாடியார் சாதாரண தலைவரா? இன்னைக்கு உங்க மாதிரி கிளைச்சலாக இருந்து மேல வந்திருக்கார். இன்னைக்கு பாத்தீங்கன்னா வாரிசு அரசியல் இருந்து வந்தா பரவாயில்ல தெரியாது. உங்களை மாதிரி கீழே இருந்து வந்தவங்களுக்கு எல்லாம் தெரியும். கிளை செயலாளர், பொதுச் செயலாளர். ஒரு விவசாயி இன்னைக்கு முதலமைச்சர், நாட்டுடைய முதலமைச்சரா இருந்தார். விவசாயி நாட்டை ஆள முடியுமான்னாங்க. நாங்கெல்லாம் அமைச்சரா இருந்தோம். ஒரு மாசத்துல போயிரும், மூணு மாசத்துல போயிரும், ஆறு மாசத்துல போயிரும். நாலு வருடங்கள் இருபது நாட்கள் அற்புதமான ஆட்சி நடத்தினாங்க.
நாலு வருடம் ரெண்டு மாதம் ஆட்சி நடத்தினாங்க. கரெக்டா ரெண்டு மாத ஆட்சியில எத்தனை திட்டங்கள் கேட்டது போல கொடுத்தார். நீங்க அத்திக்கடவு அவிநாசி திட்டம் எழுபது ஆண்டுகள பிரச்சனை முடிச்சு கொடுத்தது யாரு? எடப்பாடியார். இப்படி சொல்லிட்டே போலாம். ஏர்போர்ட் விரிவாக்கம் இருபது ஆண்டுகள பிரச்சனை போராடிட்டு இருந்தாங்க. நிலம் எடுப்பதற்கு இடம் கொடுத்து நாங்க அமைச்சரா இருக்கோம். சீஃப் செக்ரட்டரி அனுப்பி இன்னைக்கு சிறப்பா இன்னைக்கு திட்டம்லாம் வரதுக்கு ஏற்பாடு பண்ணோம். சொல்லிட்டே போலாம். ஆக திமுக எதுவுமே செய்யல. அது மட்டுமல்ல, இன்னைக்கு எங்க பார்த்தாலும் கஞ்சா, இந்த மாணவர்கள் இளைஞர்கள் எல்லாம் கெட்டு போயிட்டாங்க. இன்னைக்கு பாத்தீங்கன்னா சட்ட ஒழுங்கு சரியில்லை, எந்த போலீஸ்காரனும் வேலை செய்யறது இல்ல. இன்னைக்கு பாத்தீங்கன்னா எல்லாமே அடிமையா இருக்கிறாங்க. போலீஸ் வேலை செய்யற திமுக விடுறது இல்ல. நம்முடைய மாணவர்கள் நம்ம குழந்தைகள் எல்லாம் இன்னைக்கு பார்த்தா அழிஞ்சு போறாங்க. ஆக கண்டிப்பா இதெல்லாம் மாற வேண்டும் என்றால் தமிழ்நாட்டு ஒட்டுமொத்த மக்களும் முடிவு பண்ணிட்டாங்க, எடப்பாடி முதலமைச்சரா வரணும், அப்பதான் இதெல்லாம் மாறும் என்று சொல்லி நாடாளுமன்ற தேர்தல் வந்துருச்சு. நாடாளுமன்ற தேர்தலில் இரட்டை இலைக்கு வாக்களிக்க வேண்டும். இங்க யாரை வேட்பாளராக எடப்பாடி அறிவித்தாலும் இரட்டை இலைக்கு வாக்களிக்க வேண்டும். எடப்பாடி தலைமையில் கூட்டணி நாற்பது வெல்லும். சட்டமன்ற தேர்தல் எப்ப வந்தாலும் சரி இருநூறு தொகுதிகள் வெற்றி பெற்று எடப்பாடி முதலமைச்சர் வருவார். இந்த பல்லடம் தொகுதியை, இந்த திருப்பூர் மாவட்டத்தை, இந்த தமிழ்நாட்டை புறக்கணித்த திமுக புறக்கணித்து விடுபட்ட திட்டங்களை திமுக கொண்டு வர திட்டங்களை மீண்டும் நாங்கள் கொண்டு வருவோம் என்று சொல்லி மீண்டும் அண்ணா திமுக அரசு அம்மாவுடைய அரசு கொண்டு வரும் எடப்பாடி தலைமையில் என்று சொல்லி நீங்களாம் மறவாதீர்கள். நாடாளுமன்ற தேர்தலில் ஒவ்வொருத்தரும் இரட்டை இலை சின்னத்துக்கு வாக்களிக்கணும். வேற எந்த கட்சிக்கு வாக்களித்தாலும் அது செல்லாதோட்டா போயிடும். திமுக வாக்களிக்க தயாரா இல்ல. ஆகவே இரட்டை இலை சின்னம் மறவாதீர்கள், அண்ணா திமுக கூட்டணிக்கு வாக்களிக்கணும் என்று கேட்டு இந்த சிறப்பான கூட்டத்தை மாநாடு போல ஏற்பாடு செய்த அருமையண்ணன் நலத்திட்டம் வழங்கக்கூடிய அருமையண்ணன் எம் எஸ் எம் ஆனந்தன் அவர்களுக்கு அனைவர் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு மாவட்ட செயலாளர் ராதாகிருஷ்ணன் அவர்களுக்கும் இணைந்து பணியாற்றிய அத்தனை பேருக்கும் வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.
நமது கொங்கு மண்டல thalapathy அருமையண்ணன் எஸ் பி வேலுமணி அவர்களுக்கு பல்லடம் சட்டமன்ற உறுப்பினர் எம் எஸ் எம் ஆனந்தன் அவர்கள் நினைவு பரிசு வழங்கி கௌரவிப்பார்கள். மாவட்ட கழக செயலாளர் அருமையண்ணன் உடுமலை கே ராதாகிருஷ்ணன் அவர்களுக்கு நமது சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் நினைவு பரிசு வழங்கி கௌரவிப்பார்கள். நமது அம்மாவுடைய நாளிதனுடைய ஆசிரியர் கழக செய்தி தொடர்பாளர் பேராசிரியர் கல்யாண சுந்தரம் அவர்களுக்கு நமது சட்டமன்ற உறுப்பினர் எம் எஸ் எம் ஆனந்தன் அவர்கள் நினைவு பரிசு வழங்கி கௌரவிப்பார்கள்.
கழக தோழர்கள் அனைவரும் ஆங்காங்கே அவர் அவர்கள் இருக்கையில் அமருமாறு கேட்டுக்கொள்கிறோம். ஒன் மேடையில் பத்து பதினைந்து நபர்களுக்கு மட்டும் நலத்திட்டங்கள் உதவிகளை வழங்கிவிட்டு கழக தலைவர்கள் அவர்கள் ஏங்க மேடையில் இருக்கவங்களா கொஞ்சம் அப்படி ஒதுங்க, மேடையில கொஞ்சம் ஒதுங்க, எல்லாமே வழி. தம்பி கோவிந்தராஜ் தலைமையில் கரைப்புதூர் ஊராட்சியை சேர்ந்த திமுக மற்றும் மாற்றுக் கட்சியில் இருந்து முப்பது இளைஞர்கள் புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியார் அவர்களை தலைமையை ஏற்று கொங்கு மண்டல thalapathy அருமை அண்ணன் எஸ் பி வேலுமணி அண்ணன் அவர்கள் முன்னிலையில் இன்று முதல் தன்னை கழகத்தில் இணைத்துக் கொள்கிறார்கள். அவர்களுக்கு நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
அண்ணா அவரை வர சொல்லுங்க அண்ணா.
பயனாளிகள் அங்கங்கே அமருங்க. ஒரு பத்து பதினைஞ்சு பேருக்கு மட்டும் தலைவர்கள் வந்து நலத்திட்ட உதவிகள் வழங்கிவிட்டு செல்வார்கள். உங்களுக்கு வர்றதற்கு தனியாக வழி ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறது. அவர் அவர்கள் வந்து பெற்றுச் செல்லுமாறு கேட்டுக்கொள்கிறோம். ஒரு ஐந்து நிமிடம் அப்படியே அவங்கவுங்க இருக்கையிலேயே அமருங்க, கூப்பிட்டவுடன் வாங்க.
அண்ணா ஆனந்தன் அண்ணா மட்டும் கொஞ்சம் ஏன் ஆனந்தன் முன்னால முன்னால வர்றாரு? ஆனந்தன் அண்ணா சேர்ந்து நிக்க சொல்லுங்க. கட்சியில இணையறாங்கண்ணா. அண்ணா கட்சியில இணையறாங்க, அவங்கள கொஞ்சம் ஓரமா நிக்க சொல்லுங்க. ஆனந்தன் அண்ணா, எம் எஸ் ஆனந்தன் அண்ணா.
எல்லோரும் அவரவர் இருக்கையில் அமருங்கள். உங்கள் இடம் தேடி பெயர் கூப்பிட்டவுடன் நீங்கள் வரவும். பதினைந்து நபர்களுக்கு மட்டும் மேடையில் பொருட்களை கொடுத்துவிட்டு நமது தலைவர்கள் எல்லாம் சென்று விடுவார்கள். உங்களுக்கு அவரவர் இருக்கையிலேயே பொருள் வந்து சேரும். தயவு செய்து அவரவர்கள் இருக்கையில் அமருமாறு பணி ஒன்போடு கேட்டுக்கொள்கிறோம். உங்களுக்கு ஒவ்வொரு நீங்க இருக்கிற பாக்ஸில் இருந்து இங்க வர்றதுக்கு வழி ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. ஒவ்வொரு ஊராட்சியா நாங்க கூப்பிடுறோம். உங்களுக்கு வந்து எந்த சிரமம் இல்லாம நீங்க நெரிசல்ல சிக்காம உங்களுக்காக வர்றதுக்கு தனி வழி ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. கொஞ்சம் மேடையில் இருக்கவங்களா அப்படி போங்க. தயவு செய்து மேடையில் இருக்கும் கழக தோழர்கள் நலத்திட்ட உதவிகள் வழங்குவதற்கு ஏதுவாக மேடையை விட்டு கழக தோழர்கள் அனைவரும் இறங்குமாறு பணிவன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
தையல் மிஷின் கொஞ்சம் எடுத்துட்டு வாங்க. தையல் மிஷின் கொஞ்சம் எடுத்துட்டு வாங்க. கொஞ்சம் எல்லாமே கொஞ்சம் ஓரமா நில்லுங்க. கட்சியில் சேர்றவங்க மட்டும் அப்படி கொஞ்சம் லைனா நில்லுங்க. அப்படி போங்க, லைனா நில்லுங்க. தையல் மிஷின். அடுத்தது அயன் பாக்ஸ் எடுத்துட்டு வாங்க. மிஷின் கூட முன்னாடி வை. மங்களத்தை சேர்ந்த பார்வதி அவர்கள் மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். முன்னாடி மேடைக்கு முன்புறமாக இருப்பவர்கள் பயனாளிகளுக்கு வழிவிட்டு நிற்குமாறு பணிவன்போடு கேட்டுக்கொள்கிறோம். கிருஷ்ணவேணி இடுவாயைச் சேர்ந்த கிருஷ்ணவேணி அவர்கள்
செல்போனை தூக்கிட்டு நிக்கிறாங்க. அந்த செல்போனு தான் பெரும் பிரச்சனையா இருக்கு. அண்ணா, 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 அண்ணா.
இறங்குண்ணா, ஏன்னா live போயிட்டு
அவரையும் கூப்பிடணா.
பாலா, அவரை மொபைல் இறக்க சொல்லு.
பார்வதி மேடைக்கு வரவும். மங்களத்தைச் சேர்ந்த
இறக்குனா live போயிட்டு இருக்கு.
கிருஷ்ணவேணி இடுவாய், சித்ரா கணேஷ் மங்களம் மேடைக்கு வருமாறு பணிவன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
ஒயர் கனெக்ட் ஆயிருக்கு, எப்படி எடுத்து?
அதை கிளியர் பண்ணாம பாலா என்ன பண்ணிட்டு இருக்காரு?
சரிங்க
வீடியோ எடுத்து என்ன பண்ண போறாரு அவரு?
சரிங்க.
அவர் தாங்க லோக்கல் ரிப்போர்ட்டுக்கு சொல்லணும்.
யார்? பார்வதி. பார்வதி மங்களம், சித்ரா கணேஷ். பல்லடத்தை நகரத்தைச் சேர்ந்த ராசாத்தி முருகன் மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். பொங்குலரை சேர்ந்த கல்பனா அவர்கள் மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
போங்க இல்ல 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 நீங்க போங்க, நீங்க போங்கம்மா. இருங்க இருங்க, அவங்களை தாட்டி விட்டுருங்க. நீங்க போங்க. யாரு பேர் என்ன? யாரும்மா பேர் என்ன? அயன் பாக்ஸ் அம்மா நீங்க முன்னாடி போங்க. அடுத்தபடியாக iron box Parameswari, Bhuvaneswari, Maheswari, Pavithra, Kavitha. போட்டோ எடுத்துட்டு போங்க. அடுத்தது என்னங்க? அவங்க பேர் அதான் பேர் மகேஸ்வரி. படிச்சீங்களா? அண்டாவா இது?
ஒரு அஞ்சு செகண்ட் கழிச்சு ஓகே சொல்லிருந்தேன்.
மூணு செகண்ட் அவ்வளவுதான், நாலு second.
Iron box Subbulakshmi Mangalam, Mani Mangalam, Geethavani Mangalam, Mani Mangalam, Palani Ammal Mangalam, Senthilkumar Mangalam, Palaniappan Mullai Nagar. தையல் மிஷின் வாங்க. அப்புறம் வாமா, இங்க வா, வா. ஆமா.